கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் ஜெய். நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன். எங்கள் தாத்தா, அப்பா, நான் மூன்று தலைமுறையாக பணக்காரர்கள். எங்கள் தாத்தாவிற்கு எங்கள் அப்பா மட்டும், எங்கள் அப்பாவிற்கு நான் மட்டும். எங்கள் வம்சத்தில் வேறு குழந்தைகள் யாரும் இல்லை. அதனால் அனைத்து சொத்துக்களும் எனக்கு வந்தது. அப்பா அம்மா இருவரும் காலமானார்கள். என் மனைவியுடன் மட்டும் வாழ்கின்றேன். அவள் பெயர் வைஷ்ணவி. அவள் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண். எங்களுக்கு திருமணமாகி பத்தாண்டுகளாகிவிட்டது. இன்னும் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. நான் கல்லூரி, பள்ளிக்கூடம், கல்யாண மண்டபம், அனாதை விடுதி, முதியோர் இல்லம் என்று பல இல்லங்களை நான் கட்டியிருக்கின்றேன். அனைத்தும் மக்களுக்கு இலவசம். என் பணத்தால் மக்களுக்கு அதிகமாக செலவு செய்வேன். மற்றவர்கள் சந்தோஷமாக இருந்தால் அது எனக்கு சந்தோஷம். ஆனால் எவ்வளவு செலவு செய்தாலும் எங்களுக்கு என்று குழந்தைகள் இல்லை. என் சொத்துக்களை அனுபவிக்க, என் பேர் சொல்வதற்கு எனக்கு குழந்தை இல்லை. தினமும் என் மனைவி என்னிடம் சொல்வாள், கண்கள் கண்ணீர் சிந்துவாள். அவள் பெண் என்பதால் வெளியே சொல்லிவிட்டாள். ஆனால் என்னால் வெளியே சொல்ல முடியாது. மனதுக்குள் உடைந்து போகிறேன். பல குழந்தைகளை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சி வரும். அவர்களை கையில் தூக்கி முத்தமிட்டு அன்பாக அணைத்து கொள்வேன். பின்பு அவர்கள் பெற்றோர்கள் அழைத்து செல்லும்போது எனக்கு ஏதோ இழந்தது போல் தோன்றும். அது பெரும்பான்மையாக எனக்கு நடக்கும் விஷயம்தான். ஏதாவது கடவுள் எனக்கு குழந்தை கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கும் என் மனைவிக்கும் இருக்கின்றது. பல இடங்களில் சென்று பல டாக்டர்களை பார்த்தோம். ஆனால் இப்போதைக்கு குழந்தை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். பல கோயிலுக்கும் சென்று கொண்டிருக்கின்றோம். என்றாவது எனக்கு குழந்தை பிறக்கும் நம்பிக்கையுடன். அப்படியே ஒரு நாள் நான் அனாதை விடுதி கட்டி முடித்துவிட்டு அதன் திறப்பு விழாவுக்கு என் மனைவியுடன் சென்றேன். அங்கு அனைவருக்கும் உணவு, உடை கொடுத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு பெண்ணை பார்த்தேன். அதிர்ச்சி அடைந்தேன். அவள் யாரும் இல்லை, திவ்யா. அவளை கண்டதும் என்னால் எதுவும் பேச முடியவில்லை. அவள் உடல் சோர்வாக, அவள் உடல்நலமின்றி இருந்தாள். அவள் பக்கத்தில் பத்து வயது ஆண் குழந்தை இருந்தான். அவன் அவன் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னான். எங்களிடம் அனைத்து பொருட்களையும் வாங்கி கொண்டு சென்று தனது அம்மாவை பார்த்து கொண்டான். அதை பார்த்தவுடன் என் கண்கள் கலங்கிவிட்டன. அங்கு எதுவும் பேசவில்லை. வீட்டுக்கு திரும்பி வந்து விட்டேன். அந்த இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. என் மனைவி கேட்டாள், என்ன நடந்தது என்று. ஆனால் அவளிடம் உண்மையை சொல்ல விரும்பவில்லை. தொழில் விஷயமாக யோசிக்கின்றேன். தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் அடைந்தது. அதை சரி செய்ய நினைக்கின்றேன் என்று சொன்னேன். அவள் என்னிடம் மென்மையாக சொன்னாள், உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் முடியும். நீங்க நல்ல மனிதர், நல்லதே நடக்கும் என்றாள். அந்த வார்த்தை எனக்கு உள்ளத்தில் ஏதோ உடைந்தது. அவளை சமாதானப்படுத்தி தூங்க சென்றேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. அனைவரும் என்னை நல்லவன் என்று நினைக்கின்றார்கள். என் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும்.
ஆனால் உண்மையில் நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. ஏனென்றால் பத்தாண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் இன்று வரை என் மனசாட்சி வாட்டுகின்றது. அந்த இரவில் தூக்கம் வராமல் நான் கடந்த வாழ்க்கையை நினைத்து கொண்டிருக்கின்றேன். பத்து வருடங்களுக்கு முன்பு நடந்த அந்த சம்பவம் இன்னும் என் மனதில் முத்திரை பதித்து கொண்டிருக்கின்றது. அன்று எனக்கு கல்லூரி முடிந்து விடுமுறை. அப்பா என்னை பாட்டி வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். அது ஒரு அழகான கிராமம். கிராமத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் உண்மையாகவும் வாழ்வார்கள். அதை கண்டதும் நமக்கு மகிழ்ச்சி வந்துவிடும். பாட்டி மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். தாத்தா ஏற்கனவே இறந்து விட்டார்கள். அன்று மாலை என் அறையில் நான் புத்தகம் படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அங்கு வாசலில் ஒரு பெண்மணி நின்றாள். அவள் பாவாடை சட்டை அணிந்திருந்தாள். சில இடங்களில் கிழிந்து இருந்தது. கையில் காப்பியுடன் வந்து நின்றாள். அவளுக்கு சுமார் பதினாறு வயது இருக்கும். அவள் என்னை விட சிறியவள்தான். நான் கோபமாக கேட்டேன், யார் நீ, ஏன் இங்கு நிற்கின்றாய் என்று. அவள் நடுங்கிய குரலில் சொன்னாள், பாட்டி காப்பி கொடுக்க சொன்னார்கள். அவர்கள் உடல்நிலை சரியில்லை, மாடி ஏற முடியாது என்றாள். நான் சொன்னேன், இங்கு வைத்துவிட்டு போ என்று. அவள் ஆடைகள் கிழிந்ததால் எனக்கு வெட்கமாக இருந்தது. அதனால் கோபப்பட்டு அவளை அனுப்பி வைத்தேன். பாட்டியுடன் கேட்டேன், யார் அந்த பெண் என்று. பாட்டி சொன்னார்கள், அவள் பெயர் திவ்யா. அவளுக்கு அப்பா மட்டும்தான், அம்மா இல்லை. அவளை அவள் மாமா அத்தை தான் வளர்க்கின்றார்கள். ஆனால் அங்கு அவள் துன்பப்படுகின்றாள். எனக்கு உடல்நிலை சரியில்லாத போது வீட்டு வேலைக்கு அவளை நான் அழைத்து கொள்வேன் என்றார்கள். அந்த இரவில் பாட்டி உணவு கொடுக்க அவளை அனுப்பினார். அவள் தட்டில் உணவை வைத்துவிட்டு வெளியே போக முயற்சித்தாள். நான் கேட்டேன், நீ படித்திருக்கிறாயா என்று. அவள் மெதுவாக சொன்னாள், இல்லை, எனக்கு படிக்க தெரியாது, நீங்கள் கற்றுக் கொடுக்க முடியுமா என்று. அந்த கேள்வி கேட்டதும் எனக்கு கோபம் வந்தது. அது என் வேலை இல்லை, நீ யாரிடமாவது கற்றுக்கொள் என்றேன். அவள் அமைதியாக தலை குனிந்து சென்று விட்டாள். அவள் போனதும் எனக்கு மனம் வலித்தது. ஒரு பெண் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாள். அவளை நான் மறுத்து விட்டேன். அது தவறு என்று நான் நினைத்து கொண்டேன். அடுத்த நாள் மாலை நான் வீட்டில் முன் அமர்ந்திருந்தேன். அவள் மீண்டும் வந்தாள். நான் கேட்டேன், நீ ஏன் அமைதியாக இருக்கின்றாய் ஏன் என்று. நான் சிறு வயதிலிருந்து எல்லாவற்றையும் தனியாகத்தான் கற்றுக்கொண்டேன் என்றாள். அவளின் மன வலி அன்றுதான் நான் தெரிந்து கொண்டேன். அந்த நாளிலிருந்து நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அவள் கிராம வாழ்க்கை, குழந்தை நிலை அனைத்தையும் என்னிடம் சொன்னாள்.
அவள் பேசும்போது எனக்கு மனம் லேசானது. அவள் சிரிப்பு என் மனதில் பதிந்து கொண்டது. அன்றொரு நாள் சந்தைக்கு சென்றேன். அவளுக்கு பாவாடை சட்டை வாங்கி வந்தேன். அதை அவளிடம் கொடுத்தேன். அவள் மகிழ்ச்சியுடன் வாங்கி கொண்டாள். சிறிது நேரத்திலே அவள் அணிந்து வந்தாள். அவள் தேவதை போல் இருந்தாள். அன்று அவளுக்கு பெயர் எழுத கற்றுக் கொடுத்தேன். அவள் கை என் கையோடு பட்டது. அவள் வெட்கப்பட்டாள். அந்த நொடி என் இதயத்தில் மின்னல் போல் பட்டது. அந்த நாளிலிருந்து அவளிடம் பேசாமல் ஒரு நாளும் இருக்க முடியவில்லை. அந்த மாலையில் மின்னல் மின்னியது. இரவில் அவள் மெழுகுவர்த்தி எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள். அவள் சொன்னாள், பாட்டி மெழுகுவர்த்தி கொடுக்க சொன்னார்கள் என்று. அவளின் முகம் ஒளியில் மலர்ந்தது. அன்று இரவில் நாங்கள் இருவரும் பார்த்து கொண்டோம். மொழிகள் தேவையில்லை, உணர்ச்சிகள் போதும். அவள் கைகளை பிடித்தேன். வெட்கப்பட்டாள். அவள் மென்மையான உடம்பு அணைத்து கொண்டேன். அவள் ஒன்றும் சொல்லவில்லை. அந்த இன்ப சூடு இன்னும் வேண்டுமென்றே தோன்றியது. அவளின் முழுமையான நானும் நனைத்துவிட்டு அவளுக்கு கொடுக்க வேண்டிய அன்பு, பாசம், உணர்ச்சி அனைத்தையும் காட்டினேன். அவளின் அன்றுதான் சந்தோஷமாக இருந்தாள். அவள் மெதுவாக சொன்னாள், நான் போகட்டுமா என்று. நான் தலையசைத்தேன். அடுத்த நாள் அவள் வந்தாள். ஆனால் சோகமாக இருந்தாள். அப்பாவின் உடல்நிலை சரியில்லை என்று கூறினாள். அவள் சென்று விட்டாள். இரண்டு நாட்கள் கழித்து அவள் வந்தாள். அவள் அழுதாள், அப்பா இறந்து விட்டார்கள் என்று. அவளை ஆறுதல் கூறினேன். அணைத்து கொண்டேன். நான் இருக்கிறேன் உனக்கு என்றேன். அந்த நேரம் பாட்டி பார்த்து விட்டார்கள். பின்பு சில நாட்கள் திவ்யா வரவில்லை. விசாரித்தேன். பாட்டி அவளை வேலையில் வர வேண்டாம் என்றார்கள் என்று. நான் பாட்டியுடன் கேட்டேன். அவர் கோபமாக, அவள் ஏழை வீட்டு பெண், நீ பணக்காரன், தகுதிக்கு கீழே ஆசைப்படுகின்றாய், உன் அப்பா இதை ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றார். நான் சொன்னேன், நான் அவளை தான் திருமணம் செய்ய போகிறேன் என்று. அடுத்த நாள் அப்பா நோய்வாய்ப்பட்டார்கள் என்ற செய்தி வந்தது. அப்பா இதய வலியால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்பா இறந்து விட்டார்கள். நான் உலகையே இழந்து விட்டேன். அம்மாவும் பாட்டியும் என்னை சமாதானப்படுத்தினார்கள். சில நாட்கள் கழித்து அவர்கள் சொன்னார்கள், உங்கள் அப்பாவின் நண்பனின் மகள் வைஷ்ணவி என்னை திருமணம் செய்யும் என்று. நான் மறுத்து விட்டேன். நான் திவ்யாவை தான் காதலிக்கிறேன் என்றேன். அப்பொழுது பாட்டி சொன்னார், திவ்யா திருமணமாகிவிட்டது என்று. அதை கேட்டதும் நான் சோகத்தில் மூழ்கினேன். பாட்டி அம்மா சொன்னதை நம்பிவிட்டேன். பின்பு வைஷ்ணவியை திருமணம் செய்தேன். அம்மாவும் பாட்டியும் இருவரும் இறந்து விட்டார்கள். காலங்கள் சென்றது. அந்த இரவு நினைவு மீண்டும் வந்து போனது. திவ்யா என்று பத்து வயது குழந்தையுடன் இருக்கின்றாள். அடுத்த நாள் நான் அவளை பார்க்க சென்றேன். அவள் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தாள். அவள் அருகே சென்றேன். என்னை ஏன் ஏமாற்றினாய் என்று கேட்டேன். அவள் அழுதாள். நான் உங்களை ஒருபோதும் ஏமாற்றவில்லை, உங்களை தேடி வந்தேன் என்றாள். உங்கள் பாட்டி சொன்னார், உங்களுக்கு திருமணமாகிவிட்டது என்று.
அப்பொழுது என் வயிற்றில் உங்கள் குழந்தை வளர்ந்தது. உங்களை நான் யாரும் ஏமாற்றவில்லை. பல இடங்களில் அலைந்து திரிந்தேன். பிறகு அனாதை இல்லத்தில் சேர்ந்தேன். அங்குதான் அகிலேஷ் பிறந்தான். அவன் உங்கள் மகன். அவள் கைகளில் காட்டினாள். அங்கு ஒரு பத்து வயது பையன் நின்றான். அவன் என் முகம் போலவே இருந்தது. அவள் சொன்னாள், நான் உங்களை மறக்கவில்லை. அவள் என் கைகளை பிடித்து கொண்டே இறந்து விட்டாள். நான் கண் கலங்கினேன். அவள் சடங்குகளை முடித்தேன். அகிலேஷை வீட்டுக்கு அழைத்து வந்தேன். என் மனைவியுடன் அனைத்தையும் சொன்னேன். அவள் சொன்னாள், இந்த குழந்தை இப்பொழுது என்னுடையது என்று. அகிலேஷ் வளர்ந்து வெளிநாட்டில் வேலை செய்கின்றான். என் மனைவி அவளை அன்பாக வளர்த்தாள். இப்பொழுது எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கின்றது, அகிலேஷ். என் வாழ்க்கை முழுமையும் மாற்றியவன் அவன்தான். என் பாட்டி அம்மாதான் திவ்யாவை ஏமாற்றி விட்டார்கள். ஏமாற்றியவர்கள் என்றுமே உலகில் வாழ்வதில்லை. நன்றி. இந்த கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.